கோவில் போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவும் பரிசளிப்பும் கலை நிலாவும்.
கௌரவ தலைவரும் அதிபருமான சுந்தரலிங்கம் பாஸ்கரன் அவர்களின் தலைமையில் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு மணியளவில் ஸ்ரீ கண்ணகி கலையரங்கில்
கோவில் போரதீவு ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த உற்சவத்தின் எட்டாம் நாள் வைரவர் விழாவை சிறப்பிக்கும் முகமாக
சிறப்பு அதிதியாக கிழக்கு மாகாண காணி அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் விமல் அவர்களும், பிரதம அதிதியாக பட்டிருப்பு வலயத்தின் வலயக்கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரன் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை, கல்வி பொது சாதாரண தர பரீட்சை, கல்வி பொது உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான பாராட்டும் பரிசளிப்பும் இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலைநிலாவில்
பக்தி பாடல்களுக்கான அபிநயம்,
பூவையாம் தன்மகள் கண்ணகி தாயார்க்கு பூரிப்பாய் கல்யாணம் செய்ய எண்ணி
பரதநாட்டியங்கள்,
ఏ బంధమో ఇది ఏ బంధమో.
புராண இதிகாச நாட்டிய நாடகம், இந்திரனின் வச்சிராயுதத்தை வீழச் செய்தவன் இந்த இந்திரஜித், மரபு வழி கூத்து,
சின்ன சின்ன இளந்தாரிமார் கல்யாணமானாரம்மா.
புதிய பழைய பாடலுக்கான அபிநயங்கள்
காலை கனவினில் காதல் கொண்டேன்.
மற்றும் முழு நீள நகைச்சுவை நாடகங்கள்.
பேசுவைகள் இல்லை, புட்டு திண்டாக்கள் மாதிரி இருக்கீர்கள்.
இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலைநிலாவில் கலந்து கொள்வதோடு அம்மனின் அருளையும் அருள் கடாட்சத்தையும் பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றனர்.
கோவில் போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவும் பாராட்டும் பரிசளிப்பும் கலை நிலாவும். இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை நிலாவில் கலந்து கொள்வதோடு அம்மனின் அருளையும் அருட்கடாட்சத்தையும் பெற்றேகுமாறு வேண்டிக் கொள்கின்றனர். கோவில் போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவும் பரிசளிப்பும் கலை நிலாவும்.
கௌரவ தலைவரும் அதிபருமான சுந்தரலிங்கம் பாஸ்கரன் அவர்களின் தலைமையில் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு மணியளவில் ஸ்ரீ கண்ணகி கலையரங்கில்
கோவில் போரதீவு ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த உற்சவத்தின் எட்டாம் நாள் வைரவர் விழாவை சிறப்பிக்கும் முகமாக
சிறப்பு அதிதியாக கிழக்கு மாகாண காணி அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் விமல் அவர்களும், பிரதம அதிதியாக பட்டிருப்பு வலயத்தின் வலயக்கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரன் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை, கல்வி பொது சாதாரண தர பரீட்சை, கல்வி பொது உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான பாராட்டும் பரிசளிப்பும். இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலைநிலாவில்
பக்தி பாடல்களுக்கான அபிநயம்,
பூவையாம் தன்மகள் கண்ணகி தாயார்க்கு பூரிப்பாய் கல்யாணம் செய்ய எண்ணி
பரதநாட்டியங்கள்,
ఏ బంధమో ఇది ఏ బంధమో.
புராண இதிகாச நாட்டிய நாடகம், இந்திரனின் வச்சிராயுதத்தை வீழச் செய்தவன் இந்த இந்திரஜித், மரபு வழி கூத்து,
சின்ன சின்ன இளந்தாரிமார் கல்யாணமானாரம்மா.
புதிய பழைய பாடலுக்கான அபிநயங்கள்
காலை கனவினில் காதல் கொண்டேன்.
மற்றும் முழு நீள நகைச்சுவை நாடகங்கள்.
பேசுவைகள் இல்ல, புட்டு திண்டாக்கள் மாதிரி இருக்கீள்.
இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலைநிலாவில் கலந்து கொள்வதோடு அம்மனின் அருளையும் அருள் கடாட்சத்தையும் பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றனர்.
கோவில் போர்தீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவும் பாராட்டும் பரிசளிப்பும் கலை நிலாவும். இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை நிலாவில் கலந்து கொள்வதோடு அம்மனின் அருளையும் அருட்கடாட்சத்தையும் பெற்றேகுமாறு வேண்டிக் கொள்கின்றனர்.